என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உனக்கான ஒரு அதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த ஒரு கயிறு இன்று உனக்கு கிடைத்தால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகும் என்று சொன்னால் நீ அதனை நம்புவாயா? நிச்சயமாக நம்புவாய். ஏனென்றால் சொல்வது உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை அதனை நீ நம்பாமல் சென்று விட மாட்டாய். இந்த நேரம் இந்த வராகி உன் முன்னால் கொண்டு வருகின்ற இந்த செய்திகள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை என் பிள்ளை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அம்மா சொல்கின்ற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். என் குழந்தையை, இந்த நாள் பஞ்சமி, கருட பஞ்சமி, நாக பஞ்சமியாக கொண்டாடப்படுகின்ற ஒரு நாள். இந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய மனதில் நீ நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் சரியானபடி ஒரு முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டிய நேரம். வாழ்க்கையில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மாறி மாறி வரும் பொழுதெல்லாம் தெய்வத்திடம் நாம் எப்படி முறையிட்டு நாம் அந்த விஷயத்தில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? அப்படி யோசிக்கின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர தயாராகிவிட்டது. இந்த நேரம் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு பதியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் எதுவாக இருந்தாலும் இவை அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க வேண்டி காத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் என்றும் என்றென்றும் உன்னை காக்க உன் அம்மா நான் இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் பதற வேண்டாம். உனக்காக இந்த வராகி முன்னின்று செய்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தட்டும். நீ கலங்கி விடாமல், எதற்கும் வருத்தப்பட்டு நிற்காமல் உன்னோடு அம்மா உனக்கு நல்வழி காண்பித்து கொடுப்பாள் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த கயிறு உனக்கு நிச்சயமாக இன்று கிடைத்துவிடும். பெரிதாகவெல்லாம் நீ செலவு செய்ய வேண்டாம். 10 ரூபாய் நீ செலவு செய்து இதை வாங்கினால் போதும். என் குழந்தையே, தாயானவளுக்கு இந்த செய்தி தெரிந்தவுடன் உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளைகளும் இதை செய்து தன் வாழ்க்கையில் பலன்களை அடைந்து விட வேண்டும் என்றுதான் அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, வராகி எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு 1000 முறை யோசித்து கொண்டிருக்கின்றேன். ஒரு முறைக்கு 1000 முறை நான் யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கு எப்பொழுதுமே பேரானந்தத்தின் உச்சத்தை என்னால் கொடுக்க முடியவில்லை என்றாலும் பெரிய அளவிலான கஷ்டத்தை கொடுக்காமல் உன்னை நான் காப்பாற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து நீ கலங்காது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக என் பிள்ளை உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எதையுமே கண்டு இங்கு வருந்த வேண்டாம். எந்த விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஏனென்றால் வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியையும் உனக்கு கொடுக்க முடியவில்லை என்றாலும் நிச்சயமாக உனக்கான பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தந்து கொண்டிருக்கிறேன் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சிறு சிறு நல்ல விஷயங்களை வைத்து நீயே அடையாளம் கண்டு கொள்வாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து கலங்காமல் என் பிள்ளைக்கு இனி இந்த வராகி என்ன கொடுக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வெற்றிகளை தேடி நீ பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். உன்னை கடந்த இந்த வாழ்க்கைக்கு நான் நிச்சயமாக உனக்கான பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை பலவிதமான சூழ்நிலைகளை உனக்கு கற்றுக் கொடுத்தாலும் பலவிதமான இன்னல்களை உனக்கு சொல்லிக் கொடுத்தாலும் இவை எல்லாவற்றையும் உனக்கு நிச்சயமாக சார்ந்து உனக்கான பேரானந்தத்தையும் இந்த வாழ்க்கை தர தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலுமே என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கெல்லாம் நிச்சயமாக சரியானபடி பலன்களை நான் கொடுக்க நினைக்கின்றேன். அப்படியானால் இந்த பஞ்சமி நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீ தெய்வங்களுக்கு முன்னால் செய்யும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்று நீ உனக்கு தேவைப்படுகின்ற முக்கியமான ஒரு பொருள் ஒரு ஜாதிக்காயும் அதனோடு சேர்ந்து ஒரு கயிறு. அது கருப்பு வண்ணத்திலோ சிகப்பு வண்ணத்திலோ இருக்கலாம். நீ கையில் கட்டக்கூடிய இந்த கயிறு சாதாரணமாக கடையில் 10 ரூபாய் கொடுத்து கூட வாங்கிவிடலாம். அந்த கயிறையும் வாங்கி நீ இன்று வைத்துக்கொள். இதில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் போல சாதாரணமாக ஒரு தாம்பூலத்தில் பூக்களை நிரப்பி அதன் நடுவில் நீ வராகி அம்மனுக்காக ஏற்றக்கூடிய தனியான ஒரு அகலை வைத்தாலும் சரி, அல்லது பொதுவாகவே நீ ஏற்றக்கூடிய ஒரு விளக்கை வைத்தாலும் சரி, அதனுள் ஜாதிக்காயை பொடித்து உள்ளே போட்டுவிடு. அந்த எண்ணெயினுள் இந்த ஜாதிக்காய் முழுமையாக உணரட்டும். இது உன்னுடைய இல்லம் முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய நேர்மறை ஆற்றலை கொடுத்து உன் வீட்டினுள் பணவரவை அதிகரித்து கொடுக்கும். என் குழந்தையே, ஜாதிக்காய் உன் வீட்டில் பணவரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இதனை பல பரிகாரங்களிலும் நீ பயன்படுத்தி இருப்பாய். இன்று உன் தாயானவள் உனக்கு எளிமையான விஷயத்தை தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஜாதிக்காயை பொடியாக நுணுக்கி நீ அதனுள் போட்டாலும் சரி, முழுமையாகவே அந்த எண்ணெய்க்குள் போட்டாலும் சரி, ஏனென்றால் என் பிள்ளையே, பஞ்சமி முடிவதற்குள் இதனினுடைய வீரியம் உன் இல்லம் முழுக்க பரவ வேண்டும் என்பதனால்தான் அம்மா பொடியாக்கி அதனுள் போடச் சொல்கின்றேன். இப்படி போட்டுவிட்டு நீ தீபத்தை ஏற்றி வைத்து விடு. ஏற்றி வைத்த பிறகு நான் சொன்ன கயிறு உன் கைகளில் இருக்கட்டும். என் குழந்தையே, அதனை நீ ஒவ்வொரு முடிச்சாக அதில் போட வேண்டும். மொத்தம் 10 முடிச்சு நீ போட வேண்டும். அதில் நீ ஒவ்வொரு முடிச்சையும் போடும் பொழுது உன்னுடைய எந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதனை நேர்மறையான வார்த்தைகளை கொண்டு நீ முடிச்சுகளை போடு. நேர்மறையான விஷயங்களை கொண்டு நீ முடிச்சுகளை போடு. அப்படி நீ போடுகின்ற முடிச்சுகள் ஒவ்வொன்றுமே உனக்கு அல்லது உன் வீட்டில் இருக்கின்ற யாருக்கான கஷ்டமோ அந்த பிரச்சனைகளை சொல்லி நீ போட வேண்டும். நாம் ஏனென்றால் இந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த கயிறை எடுத்து நாம் அவர்கள் கைகளில் கட்டப் போகின்றோம். இந்த கயிறு எவ்வளவு நீளமாக இருக்கின்றதோ அத்தனையாக நீ பிரித்து கொள்ளலாம். கடைசியில் அவர் அவர்கள் கைகளில் அதனை நீ கட்டிவிட வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகிறது என்று நம்புகிறேன். அதாவது ஒரு கயிறை எடுத்துக்கொண்டு ஒருவரின் கையளவிற்கு எவ்வளவு தேவைப்படுமோ அந்த அளவிற்கு அது இருக்கட்டும். அதனுள் 10 முடிச்சோ உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனை முடிச்சோ நீ போட்டு வைத்துவிடு. அதன் பிறகு பூஜை அறையில் இந்த கயிறுகளானது அப்படியே இருக்கட்டும். இந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு மறுநாள் காலை, அதாவது நாளைய விடியலில் இந்த கயிறை அதிலிருந்து எடுத்து யார் யார் பிரச்சனைகளை சொல்லி என்னென்ன கயிறு அங்கு வைக்கப்பட்டிருந்ததோ அதை எடுத்து அவர்களின் கைகளில் கட்டி விட்டு விட்டால் போதும். என் குழந்தையே, ஒரு 48 நாட்கள் இந்த கயிறு அவர்கள் கைகளில் இருக்கட்டும். தீட்டு கிடையாது, எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது. என்ன நடந்தாலும் அந்த கயிறு அவர்களின் கைகளிலேயே இருக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் அவர்களுக்கு குறைய தொடங்கும்.
எதனை பிரச்சனை என்று நினைத்தோமோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களின் வாழ்க்கையை விட்டு விலகத் தொடங்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்கப் போகிறது என்பதனை உறுதிப்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த வேளைகளில் நான் என்னவெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை தருகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாதே. உனக்கு வேண்டிய உண்மைகளை எப்பொழுதும் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதில் கவனமாக இரு. அம்மா சொல்கின்றபடி இன்று ஜாதிக்காயும் இந்த கயிறும் உன் கைகளில் இருந்தது என்றால் இன்று நீ செய்கின்ற பூஜையில் தீபத்திற்கு முன்னால் இந்த கயிறில் போடுகின்ற முயற்சி இந்த முடிச்சு உன் வீட்டில் இருக்கின்றவர்களினுடைய கஷ்டங்களை தீர்க்கும் என்பதைதான் அம்மா அடித்துச் சொல்கின்றேன். என் குழந்தையை, உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பார்த்து நான் பேரானந்தம் அடைய வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருந்தால் அந்த இடத்தில் நான் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அம்மாவின் நோக்கம். அதுதானே தவிர உனக்கு கஷ்டமே வரக்கூடாது என்பதில் அல்ல என்னுடைய நோக்கம். பிரச்சனைகள் வந்தால்தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்கும், வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும். இல்லை என்றால் ஒரு மூலையில் நீ அப்படியே முடங்கி கிடந்து விடத்தான் செய்வாய். இனிமேலாவது இந்த சந்தர்ப்பத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான மகிழ்ச்சியில் எப்பொழுதும் நீ உனக்கு வேண்டிய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள தெய்வத்தின் முன்னின்று அதனை சாதிக்க துணிந்துவிடு. என் பிள்ளையே, இதை மட்டும் செய்துவிட்டால் வந்துவிடுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இனிமேல் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்க வேண்டும். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் உனக்கான வெற்றிகள் கிடைக்க வேண்டும். நீ முன்னின்று எந்த காரியத்தை செய்தாலும் அதில் உன் வாழ்க்கை உனக்கு என்னவென்று மிளிர வேண்டும். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு தொடர்ச்சியாக நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளும் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்களும் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை இந்த வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கான பேரானந்தத்தை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தித்தர தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை, இந்த தாயினுடைய அன்பிற்கு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் இழந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றையெல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதும் தொலைத்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களையும் நீ விரும்பிய விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லையற்ற அன்பிற்கு இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக தயார்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது நீ தேவையில்லாத சிந்தனைகளினால் உன்னுடைய வாழ்க்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக இனிமேல் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். என்றும் என்றென்றும் நான் உனக்காக உன்னுடைய சூழ்நிலைக்காக உன்னை காப்பாற்ற எப்பொழுதும் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றிலும் நான் நடத்துகின்ற மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும், உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வராகி எண்ணிய எண்ணங்களுக்கெல்லாம் தன் பிள்ளைகளை வாழ வைப்பவள். தன் பிள்ளைகளும் அதற்கு ஏற்றது போல ஒத்துழைப்பு கொடுத்து வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் பின்வாங்காமல் முன்னேறிச் செல்ல நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று தன் பிள்ளையை கை கொடுத்து தூக்கிவிடுகின்ற இந்த வராகி ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களுக்காக உன்னுடைய மனதை நீ தயார்படுத்து. அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் எல்லாமும் மாறும். நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மாற்றங்களை கொடுக்கும். வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனியும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தாதே. இனியும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைக்காகவும் வருத்தப்பட்டு நிற்காதே. உனக்காக நான் இருக்கின்ற இந்த காலகட்டத்தை நீ உணர்ந்து உனக்கு நான் தருகின்ற சந்தோஷத்தை என்னவென்று புரிந்து நீ தெளிவாக இருந்துவிட்டால் இனி வெற்றி என்பது என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர்ந்து விட முடியும். மனநிறைவோடு உன் சந்தோஷத்தை முன்னெடுத்து வா. எப்பொழுதும் உன் வெற்றிக்கு நான் உறுதியாக இருப்பேன். 48 நாட்கள் கழித்து இந்த கயிறை நீ கழற்றி விட்டாயானால் நீ தண்ணீர் செல்கின்ற இடத்தில் அதனை போட்டுவிடு, அல்லது கால்படாத இடத்தில் அதனை நீ போட்டுவிடு. என் குழந்தையே, நிச்சயமாக இது உன் வாழ்க்கையின் மிக முக்கிய திருப்பமாக அமையக்கூடிய ஒரு நிலையாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.